சமீபத்தில் கூட ஒரு ஓடிடி தளத்தில் வெளியானது பஸ்தர் அப்படின்னு ஒரு திரைப்படம். அது தெரியும் எப்படி நக்சலைட்டுகள் எவ்வளோ மோசமானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேரளா ஸ்டோரி எடுத்தவர் தான் அந்த படத்தையும் எடுத்திருக்கிறார். அந்த நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகள் எப்படி செயல்படுவார்கள், ஏழைகளை அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளை எப்படி பகடிக்காயாக பயன்படுத்துவார்னு தான் அந்த கதை சொல்லப்பட்டிருக்கும். அதில் ஒரு கேரக்டராக அருந்ததி ராய் போன்றவர்கள் எப்படி நக்சலைட்டுகளுக்கு ஆதரவாக அர்பன் நக்சலாக இருந்து கட்டுரைகள் எழுதுவது, எப்படி மீடியாக்களை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை காட்டியிருப்பாங்க, மிக தெளிவாக காட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அருந்ததி ராயின் மீது தான் இப்பொழுது 2010 அவர் காஷ்மீரில் இந்தியாவோடு ஒருங்கிணைந்த பகுதி அல்ல காஷ்மீர் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கல்லூரியில் அவர் பேசினதை எல்லாருக்கும் தெரியும். அப்பொழுதே அவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். 2010 அப்பொழுது யூபிஏ அரசாங்கம், இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுங்கிறதை தாண்டி அவங்களை வந்து போஷாக்காக பார்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசு இன்னும் சொல்லப்போனால் டெல்லியில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் அவர் எப்படி அங்கே இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியும். அவர்கிட்ட இந்த இது விஷயம் வரும் பொழுது அவர் மீது ஊப்பா சட்டத்திலே அவர் மீது விசாரணை செய்ய வேண்டும், செய்வதற்கான அனுமதி வழங்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் யூகேல இருக்கக்கூடிய ஒரு ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன் பென் பின்டருங்கிற ஒரு அவார்டு அவருக்கு கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அவார்டு கொடுக்கறது இதில் இது போன்ற அர்பன் நக்சலுக்கு கொடுப்பாங்க, எங்கே பார்த்தாலும் அது நமக்கு தெரியும். கொடுத்ததோடு மட்டுமல்ல, அவர் மீது ஊப்பா சட்டத்தை நீங்கள் அதில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவதை எங்களால் ஏற்க முடியாது, அவங்கள நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு ஒரு மிரட்டல் துணியோ இல்லை கெஞ்சிருக்காங்களான்னு தெரியல, இந்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த இயக்கம் இன்னொரு விஷயத்தையும் முன்னெடுக்கலாம். சல்மான் ருஷ்டி அந்த நாட்டை சேர்ந்தவர், தஸ்லிமா நஸ்ரீன் பாரத நாட்டை சேர்ந்தவர் இல்லை, வங்கதேசத்துக்காரங்க.
பங்களாதேஷ்
ஆனால் தஞ்சம் அடைஞ்சு நம்ம நாட்டுக்கு தான் சல்மான் ருஷ்டியும் சரி இவங்களும் சரி நம்ம நாட்டில் தான் வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க.
அடைக்கலமாக இங்கே இருக்கு.
இப்போ சல்மான் ருஷ்டிக்கும் இந்த அம்மாக்கும் தஸ்லிமா நஸ்ரீனுக்கும் ஆதரவாக இதே இந்த பெண் எழுதுகிற PEN பெண் அவங்க வந்து ஒரு இது போட்டு தீர்மானம் போட்டு பிரிட்டிஷ் அரசுக்கிட்டே அந்த ஊர்லேயே இருக்காங்க கொண்டு போய் கொடுத்து, இல்லை அந்த ஊர் மேயர் இருக்கார், மேயர்கிட்ட கூட இங்கே பாருங்கள், நீங்கள் தாங்க இந்த நகர தந்தை, நீங்கள் வந்து சல்மான் ருஷ்டியும் அந்த தஸ்லிமா நஸ்ரீனையும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு நீங்கள் கௌரவிங்க, அது இல்லைன்னா கூட லண்டன் தெருக்களில் ஒரு 6 மணி நேரம் ஒரு சாதாரண எளிய மனிதன் மாதிரி தெருவில் நடந்து போய் ஹோட்டலில் சாப்பிட்டு துணிமணி வாங்கி பார்க்கு அப்படின்னு போய் குந்தி இருந்து அந்த மாதிரி அவங்க ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு நீங்கள் வழிகோலி தரணும்னு சொல்லி பிரிட்டிஷ் மகாராணிலேருந்து இல்லைன்னா இளவரசர் சார்லஸ்கிட்டயோ இல்லை குறைஞ்சபட்சம் அந்த மேயர்கிட்டயோ போய் இவங்க ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்கலாம்.
அவர் பாகிஸ்தான் ஆரிஜின் தானே, அந்த மேயர்டிங்கோட கேட்கலாம்.
இல்லை, அதனால தான் சொல்கிறேன், ஏன்னா அந்த ஒரு காரணத்தினால தான் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் அப்படின்னு எப்படி செயல்படலாம்?
உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து இவங்களுடைய நோக்கமே இல்லை, வேற ஒரு ஆள் படம் எடுக்கிறான்னு வச்சுப்போம். இப்போ வந்து இந்த பிரிட்டிஷ் இளவரசரையோ பிரிட்டிஷ் மகாராணியோ இல்லை ஜோ பிடனையோ கொல்றதுக்கு ஒரு பிளாட்டு இது பண்ணி ரெடி பண்ணி அந்த பின்னணியில் நடக்கக்கூடிய ஒரு கதைன்னு சொல்லி ஒருத்தன் கதை எழுதி அதுக்கு நாம் நம்ம நாட்டில் ஒரு பரிசு கொடுத்து அங்கே போய் அதுக்கு கண்டனம் தெரிவித்தோம்னா இது எவ்வளோ ஒரு கேலி கூத்து கேவலமாக இருக்குங்கிறது இதை புரிஞ்சுக்கணும். இதை வந்து இவங்க வந்து வெள்ளையாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற கதையாக நம்ம ஊரில் வந்து இந்த அர்பன் நக்சல் வந்து அருந்ததி ராய் மட்டும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நெறியாளர்கள் இருக்காம பாருங்க, இந்த பயலுகள் எல்லாமே ஒரு அர்பன் நக்சல் தாங்கிறது எனக்கு. இன்னொன்று, இந்த கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய இப்போ அருணன் போன்ற ஆட்கள் மேலேயே எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, அவர் வந்து இந்த ஸ்ரீராம் சேனான்னு ஒரு ஆள் இதில் இது பண்ணார், பப்பில் அடித்து இது, அவர் வந்து மங்களூரில் சங் பரிவார் கும்பல், ஐயோ எங்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாதுயா, அவன் தனி அவுட்ஃபிட்டு அதெல்லாம் இல்லை, அவரும் ஓம் காவி கொடி தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவனும் செங்கொடி தானே வச்சிருக்கான்,
பாப்புல ஆமாம், மேங்களூரில் நடந்தது. நக்சலைட்டும் மாவோயிஸ்டும் அதானே வச்சுருக்காங்க.
செங்கொடி தானே வச்சிருக்கான், அவனும் மாவோ வாழ்க ஏங்கல்ஸ் வாழ்கன்னு தானே சொல்றான், நீ அதானே சொல்ற, அப்போ உனக்கும் அவனுக்கு சித்தாந்தம் ஒன்று தானே, அப்போ இவங்கெல்லாம் ஏன் பின்னணியில் இருக்க மாட்டாங்க? அதனால எல்லா கம்யூனிஸ்டுகளையுமே நாம் இனிமே வந்து ஒரு வேற ஒரு பார்வையில தான் பார்க்கணுங்கிற காலகட்டத்துக்கு நம்மளை கனகராஜ், அருணன், அப்புறம் இந்த முத்தரசன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, கே பாலகிருஷ்ணன், இவங்கள மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு வெறுப்பு அரசியலை மக்கள் மனதில் விதைக்கிறதுனால எனக்கு இது மக்கள் அதிகாரம்
மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள் மக்களோடு இருந்துக்கிட்டு அவங்களும், ஏன்னா அந்த கன்னியாகுமரி பள்ளியை நாங்கள் தான் இது பண்ணோம், கொளுத்தணும், உழைச்சோம், இதே போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செய்யணும் அங்கங்கே அப்படின்லாம் கூட.
அடித்து உடைச்சோம் அப்படின்னு அந்த மாதிரி இவங்க தூண்டி விட்டு பொதுமக்கள்கிட்ட எனக்கு வீரத்துறவி ராமகோபாலன் சொன்னதான் மீண்டும் நினைவு கூர்றேன். நாம் ஆட்சிக்கு வந்தோன்னா, அது அவர் 96ல் 13 நாள் அடல்ஜி 13 நாள் ஆட்சி வரத்துக்கு முன்னாடியே சொன்னது என்னென்னா, நாம் ஆட்சிக்கு வந்துட்டோம்னு நாம் வந்து ரிலாக்ஸாக இருந்துட முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு சித்தாந்த ரீதியாக செயல்படக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த கம்யூனிஸ்டுகள் நாட்டில் வந்து ஒரு பிளட் ஷெட் வர அளவுக்கு கொண்டு போவாங்க, ரத்த ஆறு ஓட வைப்பாங்க அப்படின்னு சொன்ன தீர்க்கதரிசி அவர். நீங்கள் பாருங்கள், இந்த நாட்டோட டீஸ்டபிளைஸ் பண்ணணுங்கிறதுக்குன்னு எதேச்சதிகார சக்திகள் எப்படிலாம் வேலை செய்யுதுங்கிறது. இந்த அருந்ததி ராய்க்கெல்லாம் என்ன கேட்டாக்க நம்ம ஒன்றும் பெரிய ரெஸ்ட்ரிக்டட் டெமோக்ரஸிக்குள்ளே போகிறது தான் இந்திரா காந்தி வழிமுறையில் தான் இவங்களுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். இந்த கோவன் இவங்க இந்த மாதிரி ஆட்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டு நீங்கள் வந்து வெளியிலேயே வராத, அதுவும் தனிமை திரையில் இரு.
370 நீக்கும் பொழுது நாங்கள் இல்லைன்னா காஷ்மீரே பத்தி எரின்னாங்க, அவங்கெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, ஒன்றும் நடக்கலையே.
அது அவங்களுடைய நோக்கம். நல்ல வேளை ஒரு திறமையான ஒரு ஆளுமை திறன்மிக்க ஒரு தலைமையில் வந்து இது நடக்கும்போது இந்த 370 அப்ரிகேஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு சில விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அதனால் நம்மளுடைய சித்தாந்தத்தில் நம்ம ஆர்டிகிள் 370 ஒன்றும் நேத்திக்கு நாம் சொல்லலை. இது வந்து நேத்திக்கு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி நாம் சொல்லலை, நேத்திக்கு சொல்லி இன்றைக்கி நிறைவேற்றலை.
ஏன்னா இதையும் கூட சொன்னாங்க, 2010 வழக்கு அதை போய் இப்போ எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
2010 இதில் இப்போ ஜெயலலிதாக்கு எந்த வருஷத்தில் கேஸ் போட்டாங்க, எந்த வருஷத்தில் தீர்ப்பு வந்தது, ஸ்டாலின் பேரில் இருக்கிற கேஸுக்கு என்ன வந்தது? இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு போன செப்டம்பரில் போட்டு இன்னும் செப்டம்பரில் ட்ரையலுக்கு கூட வரலையே.
இப்போ தானே 1 லட்சம் கட்டி ஜாமீன் வாங்கிட்டு வந்துடும்.
1 லட்சம் ஃபைன் கட்டி நீ வந்து கோர்ட்டில் வந்து டெபாசிட் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஹாலில் போய் அங்கே குந்த வச்சான்ல. அதனால் இது வந்து சட்டம் வந்து மெதுவாக தான் போகுது. அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு வரக்கூடிய ஆள் அட்லீஸ்ட் இப்பயாவது செஞ்சாங்களேங்கிறத நம்ம சந்தோஷப்படுறதை விட்டு நீயே அன்னைக்கே செய்யலை அப்படின்னாக்க ஒரு நல்ல நிர்வாகி கிடப்பில் கடந்ததை எடுக்கிறாரு. இப்போ பாருங்கள், நம்ம கவர்னர் இருக்கார், வைகாசி அனுஷத்தில் தான் திருவள்ளூருக்கு பிறந்த நாள். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, வேணும்னு பொங்கலுக்கு அடுத்த நாள் திருவள்ளுவர் தினம் அப்படின்னாரு. அண்ணாதுரையே வந்து வைகாசி அனுஷம் தான் அனுசரித்தார். பக்தவச்சலம் காமராஜர், அதுக்கு முன்னாடி இருந்த சீஃப் மினிஸ்டர்ஸ்லாம் இது பண்ணதை வரலாறுல தனக்கான ஒரு இடம் வேணுங்கிறதுக்கு கருணாநிதி அதை மாற்றினார். மாற்றி இப்போ வந்து அதை என்ன பண்ணுறாரு, பழைய சிஸ்டம் என்னங்கிறத பார்த்து இப்போ நம்மளுடைய மேதக ஆளுநர் அவர்கள் இப்போ வந்து வைகாசி அனுஷத்தை தான் அனுஷ்டிக்கணும், திருவள்ளுவர் பிறந்த தினம்னு சொல்லி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி, ஏன் இத்தனை வருஷம் நீங்கள் செய்யலை, இவர் கவர்னராக வந்து 3 வருஷம் ஆச்சே அப்படின்னா அதுக்கான காலம் வந்து அவருக்கான தகவலை கிடைக்கிது, தகவல் கிடைக்கும் போது செய்கிறாரு. அதே மாதிரி தான் டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் சக்சேனாவும் அதுக்கான முழு விவரங்கள் கிடைச்சி அந்த கிடப்பில் கிடந்ததை எடுத்து அதுக்கான ட்ரையலுக்கு இப்போ கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் நடத்தி ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே தண்டனை கிடைக்கிற மாதிரி செஞ்சு இவங்கெல்லாம் வெளியிலேயே வர முடியாதபடி செய்யணும். பார்க்குறவங்கெல்லாம் நான் என்ன ஒரு ஃபேசிஸ்ட்னு நினச்சிக்கலாம். யார் யாரெல்லாம் பாசிச சக்திகளாக எது நம் தரப்பு குரல் வலையை நெரிக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கள அப்படிதாங்க அணுக முடியும். நீங்கள் எங்கிட்ட வந்து இதில் டெமோக்ராட்டிக் டயலாக்ல வந்தீங்கன்னா நாங்களும் we are also prepared for the democratic dialogue. ஒருவேளை நீங்கள் வந்து என்னை வந்து என்னுடைய குரல் வலையை நெரிக்கணும், என்னுடைய ஜனநாயக கருத்துரிமையை பறிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் திரும்பி உங்களுக்கு பறிக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டி நீதிமன்றத்து மூலமாக உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்.